ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாலாம் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு பிக் பாஸ் அல்டிமேட் பற்றி தான் பேச போகிறோம். என்னப்பா அல்டிமேட் வருமா வராதா அப்படின்னு கேட்குறீங்களா? தெரிலங்க, வரலாம் வராமலும் இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்ன ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 சீசனுக்கு அப்புறம் தான் வந்து பிக் பாஸ் அல்டிமேட் வரும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பிக் பாஸ் அல்டிமேட் 1 வந்து அப்படி தான் வந்தது, 5 சீசனுக்கு அப்புறம். அப்படி பார்த்தா இப்போ 2 சீசன்ஸ் தான் இருக்குது, இன்னொரு 3 சீசனுக்கு அப்புறம் தான் வரும் அப்படின்னு ஒரு விஷயம் போகுது. அப்படி பார்த்தா ப்ராபபிலிட்டிஸ் கம்மி பை அல்டிமேட் 2 வர்றதுக்கு. ஏன்னா 2 சீசன் தான் இருக்குது, 5 சீசன் கம்ப்ளீட் ஆகலைன்னு. சரி ஓகே, அப்புறம் வந்து அங்கே செட்டு போட்டாங்க இல்லைங்களா, பிக் பாஸ் செட்டு, அதை வந்து இப்போ பிரிச்சுட்ருக்காங்க, ரொம்ப அவசர அவசரமாக பிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போது. ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம், நான் இந்த வீடியோ கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற, லைக் பண்ணுற, அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி ப்ரொடக்டிவ் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப thanks guys. ஓகேங்களா? உங்கள் சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம விலாகும் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு சிலர் இன்னும் பிக் பாஸ்குள்ளேருந்தே வெளில வரல. ஸோ அதனால இன்னும் விலாக் பார்க்கவோ இல்லை மூவி ரிவ்யூ பார்க்கவோ இல்லை இன்னும் வரல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஷோவே முடிஞ்சிடுச்சு, நம்மளும் அதுக்குள்ளேருந்து சீக்கிரம் வெளில வர ட்ரை பண்ணுறதா நம்ம மென்டல் ஹெல்த்துக்கும் நல்லது அப்படிங்கிறது என்னோடய personal suggestion, personal request. So அதனால தான் நானுமே ரொம்ப அப்டேட்ஸ்லாம் போடல, எல்லா சேனல் மாதிரி ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மட்டும் போடலாம் அப்படிங்கிறதுனால நானுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா ஷோ முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னும் போது நம்மளும் அதுலேருந்து கொஞ்சம் வெளில வர்றது தான் நம்ம வந்து நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்ட் வேவாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? நம்ம திருப்பி அதை யோசிச்சுட்டு இருக்க வேணாம், அது நல்லாவும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்டிங்காக ட்ரெண்டிங்காக போகிறத பற்றி பேசலாம். அதுக்கப்புறம் விளாக்ஸும் போடுறோம் பாருங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் பற்றி உங்களுக்கு பேசணும் அப்படின்னாலுமே அதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசலாம். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து அந்த அல்டிமேட் பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல ஏன் அல்டிமேட் வந்து வரும் வரும்ன்ற எல்லாருமே இப்போ ஒரு புஷ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் பார்த்தோம் அப்படின்னா, பிக் பாஸ் செட்டு வந்து எப்பயுமே வந்து ஒரு மாதம் இல்லை மேக்ஸிமம் ஒரு 2-3 வீக்ஸ் கழித்து தான் வந்து அதை ஃபுல்லாக வந்து டெமாலிஷ் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க போல இருக்குது. ஆனால் இந்த சீசனில் உடனே ஒரு 2 நாள், இப்போ என்ன ஒரு வாரம் கூட ஆகலை ஷோ முடிஞ்சு ரைட்டாக ஒரு 2-3 நாள் தான் இருக்குது அப்படின்னும் போது உடனே வந்து அதை பிரிச்சுட்டு டெமாலிஷ் பண்ணிட்டு ஏதோ ஒரு ஒர்க் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நார்த் இந்தியன் கூட ஒருத்தர் வந்து அதை வீடியோ எடுத்து போட்டிருப்பார். பட் ஆனால் அவர் ஃபுல்லாக ஹிந்தியில் பேசியிருக்காரு. நான் கூட ஹிந்தி பிக் பாஸ் செட்டும் ஹிந்தியில் பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தா நம்ம செட்டு தான் போல். ஆனால் அது ஹிந்தியில் எல்லாம் பேசி அது ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அந்த டெமாலிஷ் பண்ணுறது எல்லாம் வந்து ஹிந்தியில் பேசி ரெஸ்ட் ரூம் இதுதான் வந்து லிவிங் ரூம் அப்படிலாம் பேசும்போது ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக இந்த ஒர்க் நடக்குது அப்படின்னு பார்த்தா, இது ஜென்ரலாக வந்து இந்த டைமில், அதாவது தமிழ் சீசன் முடிஞ்ச உடனே ஆப்வியஸாக மலையாள பிக் பாஸ் செட்டு அங்கே போடுவாங்க போல இருக்குது. அதனால் அது பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சோர்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி மலையாள பிக் பாஸ் வந்து இப்போ நடக்கலை, அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போயிடுச்சு போல். இப்போ பிப்ரவரியிலே என்னமோ நடக்கிறதா இருந்தது, மார்ச்லேயோ பிப்ரவரியிலே நடக்க இருந்தது, ஜூன் ஜூலைக்கு தள்ளி போயிடுச்சு போல் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் மலையாள பிக் பாஸ் செட்டும் மலையாள பிக் பாஸும் அந்த இதுவும் வரப்போகிறதில்ல அப்படின்னா எதுக்கு இப்போ இவ்வளோ அவசர அவசரமாக ஒர்க் நடக்குதுன்னா, மலையாள பிக் பாஸ் நடக்கலை அப்படிங்கிறதுனாலையோ இல்லைனா பிக் பாஸ் இந்த சீசன் 8 வந்து ரொம்ப போரிங், காஸ்ட் கட்டிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து டைட்டில் வின்னர் கொடுத்த கப்பில் இருந்தும், டைட்டில் வின்னிங் அந்த அமௌண்ட்க்கு வந்து கம்மி பண்ணதுலேருந்தும், போன சீசனில் ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கார் கொடுத்துருப்பாங்க, அட்லீஸ்ட் அமௌண்ட்டையாவது ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஷ் பாக்ஸ்லேயும் வந்து 60 lakhs வச்சு ப்ளஸ் அது இல்லாமல் வந்து வின்னிங் அமௌண்ட்டு தனியாக இருந்திருக்கும், கார் இருந்திருக்கும், ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா இந்த சீசனில் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸ்பான்சர்ஸும் கம்மி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட்டையும் கம்மி பண்ணிட்டாங்க. அப்புறம் கார் கொடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, மோஸ்ட்லி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அங்கே சர்ப்ரைஸாக முத்துக்குமரன் அவங்க ஃபேன்ஸோ இல்லை அவங்களுக்குள்ளே சேர்ந்தவங்கள எல்லாருமா சேர்ந்து அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண கார் கொடுத்தாங்க போல், டீம்லேருந்து கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். வீடும் பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து அந்த கப்பே சுமாராக தான் இருந்தது. உண்மையை சொல்லணும்னா அவர் என்ன தான் உருட்டு உருட்டுன்னு உருட்டி முத்துக்குமரன் வந்து இந்த கப்பு வெயிட்டாக இருந்தது, கருங்கல்ல செய்கிறது, அதுதான் வந்து நம்ம கலாச்சாரம் பாரம்பரியம் அப்படிலாம் சொன்னாலுமே அது டீமோட காஸ்ட் கட்டிங்க்கான ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனாக தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. முக்கியமாக அந்த வின்னிங் அமௌண்ட்டில் கை வச்சதுமே கேஷ் பாக்ஸில் அது ஃபேர் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இது முத்துக்குமரனுக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. முத்துக்குமரனால் தான் அந்த கப்பை அப்படி கொடுத்தாங்க, இல்லைனா வந்து முத்துக்குமரனால் தான் அந்த வின்னிங் அமௌண்ட் கம்மி பண்ணாங்க அப்படின்னு இல்லைங்க. அங்கே யார் டைட்டில் வின்னராக இருந்தாலும் இந்த சீசனில் அதுதான் நடந்திருக்கும். நல்ல வேளையாக நம்ம ஜாக் வந்து மக்கள் மனசை ஜெயிச்சிட்டாங்க. அவங்க கப்பு ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, மக்கள் மனசை ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் முத்துக்குமரன் வந்து மக்கள் மனசையும் ஜெயிச்சு கப்பையும் ஜெயிச்சு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வெளில வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம கப்பை மட்டும்தான் ஜெயிச்சிருக்கோம், மக்கள் மனசு ஜெயிச்சது ஜாக்லின் தான் அப்படின்னு நல்லாவே அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அந்த கப்பை பற்றி என்ன உருட்டு உருட்டினாலும் இருக்கிற நிதர்சனமான உண்மை, அவருக்காக அவர்னால அந்த கப்பை அப்படி கொடுக்கல, அவர் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறதுனால யார் டைட்டில் வின்னர் வந்திருந்தாலும் அந்த நிலமை தான். ஏன்னா இந்த சீசன் அப்படி தான் இருந்தது. டோட்டல் போர் அப்படிங்கிறத விடவும் கண்டென்ட்டே இல்லை, பிக் பாஸே உள்ளே வந்து தான் கண்டென்ட் கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஒரு விஷயந்தான் ஜாக்லினோட எவிக்ஷனுமே. ஏன்னா கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிற விஷயம் இத்தனை சீசனில் அப்படி நடக்கலை, இல்லை கேஷ் பாக்ஸில் எவிக்ஷன் ஒரு விஷயம் நடக்கலை, இல்லை அந்த கேஷ் பாக்ஸில் எவிக்ஷன் வச்சதுனால ஒருத்தங்க ரியல் டைட்டில் வின்னராக ஜனங்க கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுல இந்த சீசனில் புதுசு அப்படின்னு வச்சாலும் புதுசு கண்ணா புதுசு தான் அப்படி வச்சாலுமே என்ன சொல்கிறது, அப்படி ஏதாச்சும் வச்சாதான் இந்த சீசனை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனால தான் பிக் பாஸ் வந்து உள்ளே புகுந்து அவரே இந்த சீசனுக்கு விளையாடினார். ப்ளஸ் நானுமே 2-3 இடத்துல காமெடியாக கூட சொல்லியிருப்பேன், முத்துக்கு அந்த வீட்டில் யாருமே டஃப் கொடுக்க ஆள் இல்லைன்னும் போது பிக் பாஸே உள்ளே வந்து டஃப் கொடுத்தாரு அப்படின்னு நானுமே 2-3 இடத்துல சொல்லியிருப்பேன். அவர் கவுண்டர் முத்துக்குமரன் கவுண்டர் போட்டதாகட்டும், அப்புறம் வந்துட்டு அந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததாகட்டும், அதுக்கப்புறம் அந்த கில்லர் காயின் டாஸ்க்லேருந்து முத்துக்குமரனை நிற்க வச்சு கேள்வி கேட்டதாகட்டும், ஒரு 3 வாரம் முத்துக்குமரனை திட்டுற மாதிரி திட்டி நான் திட்டுற மாதிரி திட்டுறேன் நீங்கள் அழற மாதிரி அழுங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து இவர் ஃபேட்மேன் உள்ளே அனுப்பிச்சதுமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக உள்ளே அனுப்பிச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பிஆர் வேலை. ஏன்னா அவர் திருப்பி திருப்பி புலம்பிட்டு இருக்கிறது, கதறிட்டு இருக்கிறது என்னென்னா, ஃபேட்மேனு நான் தான் வெளில முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரியும்ல, ஸ்பேஸ்லலாம் பேசுகிறேன்னு தெரியும்ல, நான் அந்த எப்போ நான் ஃபஸ்ட் வீக்கில் எவிக்ஷன் நான் எவிக்ட் ஆகி வெளில வந்தேனோ அப்போ வெளில வந்ததுலேருந்து நான் திருப்பி உள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக உள்ளே போகிற வரைக்கும் முத்துக்கு மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன்னு ஊரில் எல்லாருக்குமே தெரியும், டீமுக்கும் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னை ஏன் உள்ளே கூப்பிட்டு இந்த விளையாட்டு விளையாடணும், என்னை கூப்பிட்டு வச்சு எதுக்கு இந்த விளையாட்டு விளையாடணும், அப்படி நான் முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரிஞ்சு என்னை ஏன் கூப்பிடணும், இல்லை கூப்பிட்டவங்க வந்து அதுக்குள்ளே ஒரு கேம் வேறு என் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அந்த நாக் அவுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேறு விடணும். அப்போ என்னை வச்சு ஒரு கேம் வந்து டீம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, என்னை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடிருக்காங்க, இது எனக்கு முதல் 2 நாள் புரியல, அப்படி பார்த்தா இந்த சீசனோட வில்லன் நான் தானா அப்படின்னு அவர் கதறிட்டு இருக்கிறதுக்கான காரணமே பிக் பாஸ் உள்ளே வச்சு விளையாடின விளையாட்டு தான். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அது டிஆர்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஃபேட்மேனை வச்சு வச்சு விளையாடின விளையாட்டு தான். அந்த விளையாட்டில் அவர் மாட்டிக்கிட்டார்னு சொல்ல முடியாது. அவருக்கும் இது ஒரு வகையான நெகட்டிவ் ஃபேமாக இருந்தாலுமே இது ஒரு வகையான ஃபேம் தான். அவருக்கு இது ஏதோ வகையில் யூஸ் ஆக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சீசனில் கண்டென்ட்டும் இல்லை, பெருசாக டிஆர்பியும் வரல, ஆடியன்ஸ்க்கும் பெருசாக இது ரீச் ஆகலை. டைட்டில் வின்னர் அப்படிங்கிற விஷயமே ஓட்டிங்கில் இந்தளவுக்கு முத்துக்குமரன் மண்ணின் மைந்தன் அப்படி இப்படின்னு வந்தாலுமே இத்தனை வருஷம் டைட்டில் வின்னருக்கான ஓட்டிங்கில் இருந்ததில் ஓரளவுக்கு கூட இவருக்கு வரல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு அந்த எவ்வளோ அந்த லேக்ஸ் கணக்கில் சொன்னாலும் சரி, க்ரோர் கணக்கு 1 க்ரோர் 2 க்ரோர் என்னமோ சொன்னாங்க. அந்த ஓட்டிங் கூட பெருசாக பார்க்கல. லாஸ்ட்டு 2 வீக்ஸ் எப்படி இவர் தான் அப்படின்னும் போது ஜனங்கிட்ட வந்து ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டாருன்னு ஒரு பக்கம் டாக் போகுது. ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டார் அப்படின்னும் போது அவர் எஃபோர்ட் போடலங்கிறது அதை மீன் பண்ணலை, அவர் போட்ட எஃபோர்ட்டுக்கு மற்றவங்க போடலைங்கிறதும் அதுக்கான விஷயம் இல்லை. போட்டாங்க, கேர்ள்ஸ் டீமில் போட்டாங்க. ஆனால் அவருக்கு யாருக்கும் டஃப் கொடுக்கல அப்படிங்கிறது தான் விஷயம். அவருக்கு யாருமே டஃப் கொடுக்கல. அதாவது இப்போது தீபக் எவிக்ஷனுக்கு வந்த அதே ரீசன் தான் ஆனந்தி உள்ளே போய் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஏன் தீபக் எவிக்ட் ஆயிட்டாருன்னு ஒரு ரீசன் வரும்போது, இது நம்மளுக்கு எபிசோடில் வந்து தான் லைவ்ல வந்து தான் தெரியல, நான் லைவ்ல பார்த்தேன். இந்த மாதிரி வந்து தீபக் அன்ஃபேராக இருந்தது, தீபக் அண்ணா அது அப்படி இப்படின்னு சொல்லும்போது முத்து இன்டர்வியூலுமே நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அப்போது தீபக் அண்ணா அன்ஃபேர் எவிக்ஷனும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க எப்படி அப்படின்போது ஆனந்தி உள்ளே வந்து இப்படி சொன்னாங்களே அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது அவங்க என்ன சொன்னாங்க, ஆனந்தி தீபக் வந்து ஒரு ஹீரோவாக வெளில தெரிஞ்சிட்டாரு, அவருக்கு ஒரு வில்லன் இருந்திருந்தால் மேபி அவர் ஃபினாலே வரைக்கும் வந்திருப்பார், ஃபைனலிஸ்ட் ஆகிருப்பார், ரன்னராகவும் டைட்டில் வின்னராக கூட ஆயிருக்கலாம். ஏன்னா அவர் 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 ஹீரோவாகவே தெரிஞ்சிட்டார், ஹீரோனா ஒரு வில்லன் இருக்கணும், அப்போ தான் அந்த ஹைப் க்ரியேட் ஆகுனா அங்கே வில்லனே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னது. ஓ அப்படி அப்படி தெரிஞ்சால் நான் என் அண்ணனுக்கு வில்லனாக இருந்திருப்பேன், ஆனால் என்னால் முடியாது, என்னால் என் அண்ணனை எதிர்க்கவே முடியலையே அப்படின்னு ஒரு உருட்டு முத்துக்குமரன் உள்ளே உருட்டியிருப்பார். இங்கே இன்டர்வியூலுமே அந்த உருட்டு தான் உருட்டியிருப்பார். ஏங்க நீங்கள் கோவா கேங் பாண்டிங் க்ரியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அருண் விஷால் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நாமினேட் பண்ணாமல் ஒரு விளையாட்டு விளையாடினாங்கன்னா, இல்லை தீபக் அண்ணாவை அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு அன்ஷிதா நாமினேட் தீபக் அண்ணா பண்ணாமல் ஒரு விளையாட்டு விளையாடினாங்கன்னா, இல்லை லவ் கண்டென்ட்குள்ளே மாட்டிக்கிட்டு தர்ஷிகா ஒரு விளையாட்டை விளையாடினாங்க, ஒரு 3 வாரமாக விஷாலை நாமினேட்டே பண்ணல அப்படின்னா, அப்போ முத்து தீபக் பண்ணதுக்கு பேரும் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது இல்லை.
ஓகேங்களா? அப்போ வந்து இதுக்கு பேர் என்ன? அப்போது வில்லன் ஒருத்தங்க இல்லவே இல்லை, அதனால தான் அவர் வெளில போனார் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறதுக்கு பின்னாடி அவங்க பூசி மழுப்பி அந்த விஷயத்தை கேட்டாலும் தீபக்கை யாருமே எதிர்க்கவே இல்லை. அதனால் அவர் ஜென்யூனாக தெரிஞ்சார், ஹீரோவாக தெரிஞ்சார். ஹீரோவாக தெரிகிற பட்சத்தில் இந்த கேமில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சுவாரஸ்யம் இருக்காது. வில்லன்னு ஒருத்தங்க வந்தால் தான் அந்த கண்டென்ட் வந்து ஒரு மூவியில் கூட நம்ம அப்போ தானே பார்ப்போம். ஒரு ஹீரோவாகவே காட்டிகிட்டு இருந்தால் இருக்காதுல்ல, அதுக்கு ஒரு ஹடில்ஸ் வரணும், அதை அவர் ஃபேஸ் பண்ணணும், அந்த சேலஞ்சில் அவர் ஜெயிக்கணும். இல்லை அந்த சேலஞ்சில் யார் அப்பர் ஹேண்ட், ஒரு சம்டைம்ஸ் வில்லன் கிட்ட கூட ஒரு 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 நியாயம் இருந்தாலுமே வில்லன் வில்லன் தான், ஹீரோ ஹீரோ தான். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஜனங்க அது கூட ஒத்து போகிறாங்க அப்படின்னா, ஒரு வில்லனே இல்லாமல் ஒரு ஹீரோ மட்டும் இருக்கார், இல்லை ஹீரோவே நீங்கள் காட்டணும்னு நினச்சா அது சுவாரஸ்யமாக இருக்காது இல்லை அப்படிங்கிறது இன்டெரக்டாக தான் ஆனந்தி மீன் பண்ண வந்தாங்க. அவர் தான் யாருமே நீங்கள் எதுக்கவே இல்லையே, நீங்கள் முத்துவண்ணா முத்துவண்ணா சாரி தீபக் அண்ணா தீபக் அண்ணான்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கல்ல, அப்போ வந்து அவருக்கான வில்லனே அங்கே கிரியேட் ஆகலைன்னா, அவருக்கான கண்டென்ட்டே அங்கே கிரியேட் ஆகலைன்னா, அவருக்கான கேமும் சுவாரஸ்யமாகலை, அதனால் அவர் எவிக்ட் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். அப்பட்டமாக ஒரு உண்மையை போட்டு ஆனந்தி உடச்சிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து முத்துவும் உள்ள அப்படின்னா நான் என் அண்ணனை எதிர்த்திருப்பேன்னா, நீங்கள் எதிர்த்திருக்கிறது தான் நம்மளுக்கு தெரியுமா எவ்வளோ எதிர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம நிறைய வீடியோஸில் பேசிட்டோம். ஸோ வெளில இன்டர்வியூஸ்லாம் அவர் அதான் சொல்லுவார். அப்படின்னும் போது ஒரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு ஈஸியாக கிடச்சிச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் எஃபோர்ட் போட்டார். ஆனால் அவருக்கு டஃப் கொடுக்க யாரும் இல்லைன்னும் போது பிக் பாஸே உள்ளே வந்து சம்டைம்ஸ் எல்லா டாஸ்க்லையும் அவருக்கு டஃப் கொடுத்தாரு. அதாவது முத்து செஞ்ச தப்பெல்லாம் அங்கே யாருமே கேள்வி கேட்கலனாலும் கேள்வி கேட்டாலும் இவர் வாயை வச்சு ஒரு உருட்டு உருட்டுவாருன்னா அந்த உருட்டுக்கு பிக் பாஸ் எதிர்க்க ஒரு உருட்டு உருட்டுனா தான் அவர் சைலண்ட் ஆவார். இல்லை உள்ளே யார் உருட்டினாலும் அதுக்கு வந்து இவருக்கு டஃப் கொடு. இது ஆப்வியஸாக ஸ்டார்டிங் அருண விஷாலும் சொன்னதான், ஏன் அவன் பட்டிமன்ற பேச்சாளர்டா, அவங்ககிட்டலாம் நின்று பேசவே முடியாது, ஆர்கியூமெண்ட்டே பண்ண முடியாதுன்னா அதுதாங்க ஃபேக்ட்டு. ஸோ அவங்க வந்து எப்படி வேணால் தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க, விக்டிமாவும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க, வில்லனாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க, இல்லை ஹீரோவும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க. அப்படின்னா அந்த வாய் தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸுனா, அந்த பேச்சு தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜினா, இதை நான் சொல்லலைங்க, அந்த பேச்சு தான் அவரோட ஸ்ட்ராட்டஜின்னு அவரே இன்ட்ரோவில் முத்துவே சொல்லியிருப்பார் ஸ்டார்டிங் டேலேயே. ஸோ அவரோட ஸ்ட்ராட்டஜி தமிழ்னு நான் சொல்லலைங்க, அவரே அவரோட இன்ட்ரோவில் நீங்கள் எல்லோரும் ஸ்ட்ராட்டஜி சேது சார் கேட்கும்போது தான் எல்லோரும் ஒரு ஒரு வியூகம் வச்சுட்டு உள்ளே போவாங்க, இல்லை ஒரு ஒரு தாட்ஸ் வச்சுட்டு உள்ளே போவாங்க. நீங்கள் எந்த மாதிரி கேம் ஆடணும் உள்ளே போகிறீங்கன்னா என்னோடய ஸ்ட்ராட்டஜியே தமிழ் தான், நான் தமிழ் வச்சு தான் விளையாட போகிறேன்னு சொன்னார். நிஜமாகவே தமிழை மட்டும்தான் வச்சு விளையாடி சூப்பராக வின் பண்ணாரான்னு கேட்டால் வின் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். ஓகே தானே? ஆனால் ஓகே தான். ஆமாம் தானே? அப்படின்னா ஆமாம் தான். ஓகேங்களா? ஸோ வின் பண்ணிட்டார், அது வேறு விஷயம். ஸோ இந்த சீசன் இப்படி போராகவும் பெருசாக சுவாரஸ்யம் இல்லாமலும், இல்லை முதல் வாரத்துலேருந்தே இவர் தான் வின்னர்னு ஏதோ ஒரு வகையில் ஜனங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி அதில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இல்லாமல், அதுக்கப்புறம் ஜாக்லினை ஏதோ ஒரு இடத்துல டாப் 5ல் கொண்டு வந்திருந்தாலும் டாப் 3ல் கொண்டு வந்தாலும் அவங்கள வின்னர்லாம் ஆக்கியிருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி போகும்போது இந்த டிஆர்பி ரேட்டிங் ஃபஸ்ட்டு 50 டேஸ் வந்து அந்த பாய்ஸ் வைஸ் கேர்ள்ஸாக இருக்கும்போது இன்னும் டவுனாக இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் ஏறிச்சு. ஆனால் அது ஓரளவுக்கு அதை ஃபுல்லாக சரி பண்ணிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலை. ஏதோ ஜாக்லினோட எவிக்ஷனை ஒரு நாள் பூஸ்டப் பண்ணி என்னமோ ஒன்று பண்ணி அதில் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணாங்க. இல்லை ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபினாலே வரைக்கும் அதை ஸ்கோர் பண்ணாங்க. இல்லை ஃபினாலேக்கு ஜாக்லின் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு வச்சு ஒரு 2 நாள் ஓட்டுனாங்க அப்படின்னா இப்படி தள்ளு தள்ளு தள்ளுன்னு இந்த சீசனை தள்ளி விட்டாலும் பெருசாக இத்தனை சீசனில் கிடைச்ச அந்த ஒரு கமர்ஷியல் பர்பஸ் வந்து கார்ப்பரேட்டுக்கு கிடச்சிதா, அதாவது பிபி டீமுக்கு கிடச்சிதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்ற ஆன்சர் நம்மளுக்கே தெரியும்னா அங்கே உட்காந்து அடி வாங்கினா அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அடியை சரி பண்ணுறதுக்காக மேபி பிபி அல்டிமேட்னு ஒன்று கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. 80 to 90% கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அகெயின் அந்த 10% வந்து டவுட்டு தாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் சரி ஓகே வந்தால் என்ன மாதிரி இருக்கும், யார் யார் வருவாங்க அப்படின்னு கேட்டால் ஜென்ரலாக நம்மளுக்கு தெரியும் டைட்டில் வின்னரை அல்டிமேட்டில் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று வந்து டாப் 5ல் வந்தவங்களையும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. நான் சுத்தமாக பிபி அல்டிமேட் பார்க்கலங்க, எனக்கு சுத்தமாக அதை பற்றி எதுவுமே தெரியாது. அதில் பாலா வின்னர் அப்படி இப்படின்னு கூட சொல்கிறாங்க. பாலா வின்னராக தாமரை வின்னர் எதுவுமே எனக்கு தெரியாது. பட் ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஆளுங்க எல்லாருமே இருந்தாங்க. வனிதாக்கா உட்பட, பாலா உட்பட, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க தாமரை எல்லாருமே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நாங்கள் அங்கே கிளிப்பிங்ஸ் மட்டும் பார்த்தேன். பெருசாக எனக்கு இப்போ வரைக்கும் அதில் டைட்டில் வின்னர் யாருன்னு கூட தெரியாது. எனக்கு சுத்தமாக அதை பற்றி ஐடியாவே கிடையாது. அப்போது அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சீசனில் வந்து அல்டிமேட் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஜாக் உள்ளே வருவாங்களான்னு ஒரு கொஸ்டின் வருது. ஜாக் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் டாப் 5ல் வரவங்க கலந்துக்க முடியாதுன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இல்லை டைட்டில் வின்னர் மட்டும் தான் கலந்துக்க முடியாது, டாப் 5ல் வரவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாக் டாப் 5லேயும் வரல, டைட்டில் வின்னரும் ஆகலை அப்படின்னும் போது அவங்களுக்கான வாய்ப்பு இருக்குது, வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அவங்க வரலாமா வர வேணாமா அப்படின்னு கேட்டால் அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். என்ன கேட்டால் அவங்க நிறைய பேருக்கு வந்து அவங்க வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கேட்டால் எனக்குமே அந்த சாய்ஸ் தான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. ஜனங்க அவங்க எதிர்பார்த்ததோடும் எனக்கு அவங்க சொன்னது என்னென்னா, அவங்க ஸ்பேஸ்லலாம் சொன்னது, நீங்கள் வந்து வெளில வந்து உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்னு எதிர்பார்த்தீங்களான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, ஆனால் ஒரு 10 பேராவது நம்மளை பிடிச்சவங்க இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி தான் நான் வெளில வந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்னு எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே வந்து கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. என்னால் நம்பவே முடியல. நான் அப்படி என்ன பண்ணேன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. என்னை பார்த்தா எனக்கே ஒரு சந்தோஷம் வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற விஷயத்தை பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு ஜனங்களோட மனசையும் இல்லை இந்த சீசனோட எங்கள் டைட்டில் ரியல் டைட்டில் வின்னர் இவங்க தான்ப்பா, நீங்கள் டைட்டிலை யாருக்கு வேணால் கொடுத்துக்கோங்க, ஆனால் எங்கள் மனசில் இருக்கிறவங்க இவங்க தான் அப்படின்னு ஜனங்களோட ஃபுல் அங்கீகாரத்தையும் வாங்கின ஜாக் வந்து இந்த அல்டிமேட்டுக்குள்ளே போனால் ஏதோ ஒரு இடத்துல திருப்பி கான்ட்ரவர்சியில் மாட்டவோ இல்லைனா வந்து ஒரு நெகட்டிவ் நேம் வர்றதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது இல்லை இவங்க ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்னிங்காக ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுருக்காங்க. நாமினேஷன் 15 வாரம் ஒரு கேர்ள் வந்து நாமினேஷனில் வந்து தமிழ் சீசனில் இப்படி எல்லாம் எந்த சீசன்லையுமே வரல, இப்போ தமிழ் சீசனில் அது கிளியராக நம்மளுக்கு தெரியுது. அப்படின்னும் போது இப்படி ஒரு விஷயத்தை பண்ண இவங்க வந்து கண்டிப்பாக ஒரு டஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக தான் இருப்பாங்க. அப்படின்னும் போது உள்ளே இருக்கவங்களாம் கண்டிப்பாக இவங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க, கார்னர் பண்ணுவாங்கன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு வாங்கியிருக்க இந்த பாசிட்டிவ் விஷயங்களை பாதிக்கும். அப்படின்னும் போது இல்லை தெளிவாக எல்லாருமே கார்னர் பண்ணுறாங்கன்னு தெரிகிற பட்சத்தில் இவங்களாவும் அந்த கேம்குள்ளே இருக்க முடியாது. அகெயின் கேம் ஆடணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகும்போது ஏதோ ஒரு இடத்துல நெகட்டிவாக தெரிஞ்சிருவாங்க. அப்படின்னும் போது இது இவங்க வாங்கியிருக்க இந்த நல்ல நேமோடவே இவங்க வந்து இதுக்கப்புறம் இவங்க கரியரை ஃபோக்கஸ் பண்ணி அது சினிமாவாக இருக்கட்டும், சீரியலாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஷோவாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அவங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்புகளை அவங்க நல்லபடியாக யூஸ் பண்ணிவிட்டு அவங்கள கரியரில் ஃபோக்கஸ் பண்ணி அதை அவங்க வந்து மக்கள் தனக்கு கொடுத்துருக்க இந்த சப்போர்ட்டை அவங்க ப்ரொடக்டிவாகவும் ரொம்ப தெளிவாகவும் அவங்க கரியரில் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறது தான் அவங்களுக்கான பெஸ்ட்டாக இருக்கும்ன்றது என்னோடய பர்சனல் ஒப்பீனியனும் கூட. ஜாக்கும் கிளவர் தான், அவங்களும் இந்த ஆங்கிளில் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாசிட்டிவ் ஷேடோடவே நம்ம ட்ராவல் ஆகிக்கலாம். திருப்பி ஒரு ஷோக்குள்ளே போய், அதுவும் பிக் பாஸ் மாதிரியான ஷோக்குள்ளே போய் நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல திருப்பி நம்ம ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியிலோ கான்ஃப்ளிக்ட்லேயோ மாட்ட வேணாம். ஜனங்களோட மதிப்பை சம்பாரித்த நம்ம ஜனங்களோட எந்த வகையான திருப்பி நெகட்டிவ் ஷேடுக்குள்ளேயும் மாட்டிக்க வேணாம். இல்லை கண்டஸ்டன்ட்ஸ் கார்னர் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு திருப்பி அந்த ஒரு அந்த என்ன சொல்லலாம் அந்த ட்ராப்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனால் ரயானுமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த பிக் பாஸ் சீசனே பார்ட் 2 வந்தால் போவேன், ஆனால் அல்டிமேட் வந்தால் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார். நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி அவர் அந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படிங்கிற படத்தில் அவர் பிஸியாக இருக்கார். பிக் பாஸ் ஷோ முடிஞ்சோடனே கூட அவர் டேரெக்டாக அங்கே தான் போனார், அந்த இன்டர்வியூஸில் லேட்டாக கொடுத்தாரு அப்படின்னு கூட. ஸோ அந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ கூட இன்றைக்கி வரப்போகுது போல் சாட்டர்டே. ஸோ எல்லாருமே அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதோட இதுவும் எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். மீம்ஸு அப்புறமா பார்த்துட்டு வந்தப்புறம் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் வரும்னு நினைக்கிறேன். முக்கியமாக கோவா கேங்கோடது நம்ம அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த படம் வந்துச்சு, நானுமே பார்த்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை பற்றியும் ரிவ்யூ போடுறேன் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபன்னாக நல்லா தான் இருக்கும் தான் நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுற மாதிரி லாஜிக் இல்லாத மேஜிக்னு ஒரு சில படத்தை நம்ம என்ஜாய் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ரயானுக்காக கண்டிப்பாக ஒரு சில ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னும் போது நானும் ரயான் ஃபேன் தாங்க. கண்டிப்பாக ஒரு ஹீரோவாக பார்க்குற அந்த மூமெண்ட்ஸ் எனக்குமே பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த ட்ரெய்லர்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போடும்போது நல்லாவே இருந்தது. ஸோ என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஃபேமிலியோட. ஸோ அதை பற்றியும் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இந்த அல்டிமேட் அப்படிங்க வர பட்சத்தில் சரி சீசன் 5லேருந்து இதுலேருந்து வர பழைய கண்டஸ்டன்ட்ஸ் வருவாங்களான்னு கேட்டால் இது வரைக்கும் இல்லாத ரூல்ஸை புதுசாக மாற்றுறது தான் பிக் பாஸ் டீமோட வேலைன்னா எப்போ தான் அது ஹிஸ்ட்ரியாக க்ரியேட் பண்ண முடியும்ல. இது வரைக்கும் இல்லாத நம்ம சன் டிவிலெல்லாம் சொல்லுவாங்களே, முதன் முறையாக சன் டிவியில் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எப்போ எதை மாற்றினாலும் அவங்களுக்கு அது கண்டென்ட் தான், அதுதான் டிஆர்பி ரேட்டிங் அப்படின்னா அவங்க மாற்றிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஸோ வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன சேஞ்ச் பண்ணாலும் நம்மளாம் அதை பார்க்கத்தான் போகிறோம். ரசிக்கிறோமோ இல்லையோ, கஷ்டப்பட்டு அதை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். இல்லை வரல, நெக்ஸ்ட் சீசன் தான் வரப்போகுது அப்படின்னாலுமே அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் சீசன் வந்து தான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வேளை வந்தால் உங்களுக்கான ஒப்பீனியன் என்னவாக இருக்கும்? ஜாக் உள்ளே போகலாமா வேணாமா? இல்லைனா யார் யாரெல்லாம் அதில் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? ப்ளஸ் வந்து இந்த 2 சீசன்ஸ், அதாவது சீசன் 5 சீசன்ஸ் முடிஞ்ச அப்புறம் தான் அல்டிமேட் 1 வந்ததுன்னா அவங்கள திருப்பி இந்த அல்டிமேட் 2 கொண்டு வருவாங்களா? இல்லை இந்த 2 சீசன்ஸில் இருக்கவங்கள மட்டும்தான் கொண்டு வருவாங்களா? கண்டிப்பாக வெளி கண்டஸ்டன்ஸை கொண்டு வர மாட்டாங்க. சீசன் வரைக்கும் நடந்த சீசனில் இருந்தால் உருட்டு உருட்டுன்னு உருட்டி அதுலேருந்து இவர் சொல்வார், வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி தான், எல்லா ஸ்வீட்டும் போட்டு அதுலேருந்து ஒரு கலக்கு கலக்கி அதுலேருந்து ஒரு 100 கிராம் கொடுன்னு, அந்த மாதிரி எல்லா சீசனும் உருட்டி கலக்கி அதுலேருந்து கண்டஸ்டன்ஸ் எடுப்பாங்களா? இல்லை இந்த 2 ரீசெண்டாக நடந்த 2 சீசன்ஸ்லேருந்து மட்டும் எடுப்பாங்களா? அப்படிங்கிறது எல்லாமே சேனலோட டெசிஷன் தான். அப்படின்னும் போது ஒருவேளை வந்தால் இந்த மார்ச் மாதமே வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அந்த செட்டெல்லாம் வந்து பிக் பாஸ் செட்டெல்லாம் டெமாலிஷ் பண்ணி கடகடன்னு பிரிக்கிறாங்கன்னு. இல்லை அவ்வளோ சீக்கிரம் வராது, ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து ஜூனில் தான் வரும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாது, எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நடக்குது அப்படின்னா ஜாக் உள்ளே போகலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். இதுதான் பிக் பாஸ் 8ஓட சாரி பிக் பாஸ் அல்டிமேட் 2ஓட அப்டேட்ஸு. ஸோ இது கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது, கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸோடு தான் இருக்குது. ஆனால் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, வாய்ப்பே இல்லைன்னு ஒரு கூட்டம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்தாலும் ஓகே தான், வரலனாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Okay guys, thank you.